ஹாய் மக்களே, ரொம்ப சிம்பிளாக அண்ட் ஈஸியாக எப்படி பருப்பு குழம்பு வைக்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் 2 டம்ளர் துவரம்பருப்பை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கோங்க. அப்புறம் 2 விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. பருப்பு ரெடியானதுக்கப்புறம் அடுத்து தாளிச்சிட வேண்டியதுதான். ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சோனையும் சீரகம், ஒரு பெரிய வெங்காயம், அப்புறம் காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா வதக்குங்க. இதெல்லாம் வதங்கும் போதே கருவேப்பிலையை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வச்சுருந்த பருப்பை ஊற்றி ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இது குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில்.
உப்பு போட்டு கொடுங்க, சொர்ணையே வர மாட்டேங்குது.